கொடுக்கலாமா? இவர் பேர் பேர் சொல்லுங்க. இவர் பேர் ஜெகதீசன். இவர் ராஜ்குமார்ன்றவருக்கு ஒரு சின்ன பவர் ஒன்று கொடுக்குறாரு. என்ன பவர் கொடுக்குறாருன்னா, நான் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் என்னுடைய பத்தரை சென்ட் இடத்த இவர் கையில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அவர்கிட்ட இருந்து பணமாக வாங்குறாரு. ஆக்சுவலாக லோன் எதனா வாங்கணும்னா அந்த பணத்தை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்குறாரு. வாங்கின நபர் என்ன சொல்கிறாரு, நேற்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இவர் பவர் யாருக்கு கொடுத்தாரோ அவர் அவருடைய மனைவிக்கு பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ப இடத்த வந்து பவர்லேருந்து ரிஜிஸ்ட்ரேஷனாக டாக்குமெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இது சம்மந்தமாக இவர் வந்து நேற்று காலையிலே வந்து கேட்குறாரு. ஃபஸ்ட்டு டோக்கன் போட்டிருக்காங்க, ரிஜிஸ்டர் இந்த விஷயத்துக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு பண்ணியிருக்கிறதாகவும், தக சரியான டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் தவறான டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் பணம் வாங்காமல் ரிஜிஸ்டர் பண்ணுறது இல்லைன்ற ஒரு முடிவோட செய்யூர் சார் பதிவாளர் இருக்கிறாருன்றது ஒரு பரவலாக வரக்கூடிய செய்தி. அவருக்கு இடி எம்போஸ்மெண்ட் கண்டிப்பாக ரெய்டு வந்தால் தான் அவருக்குடைய அவருடைய நிலவரம் என்ன, அவர் இந்த பதவிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொத்து வைத்திருந்தார், அதன் பிறகு என்ன வைத்திருக்கிறார்ன்றது வரைக்கும் தெரிய வரும். இப்போ என்ன அப்படின்னா, இவரோட இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதையும் மீறி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவர்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் இல்லையா, இடத்தினுடைய ஓனர் நேராக வந்திருக்காரு, பவர் கொடுத்துருக்காங்க, ஒரு டூ ஹவர்ஸ் டிலே பண்ணி பண்ணியிருக்கலாம். இது சம்மந்தமாக என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்க வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இவர் ஃபோன் பண்ணு உடனடியாக தொடர்பு கொண்டு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஆதரவு கொடுக்க வாங்கன்ற மாதிரி வந்து அவர்கள் அசிங்கமான வார்த்தைகளை தவறான வார்த்தைகளை பிரயோகித்து பேசியிருக்காங்க. இது சம்மந்தமாக நாங்கள் காவல்துறை எஸ்பி கிட்ட போயிட்டு நேராக புகார் கொடுக்கலாம்னு இருக்கோம். சார் பதிவாளர் மேலேயும் அவர் யாரை கூப்பிட்டாங்களோ அதை அவங்களே விசாரிச்சுக்கிட்டோம். இது மிகப்பெரிய தவறு. தவறை தட்டி கேட்பதற்காக வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என்ற கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார் இந்த சார் பதிவாளர். சார் பதிவாளர் என்பவர் சார் பதிவா பதிவாளர் தானா அல்லது அவர் வேறு ஏதேனும் பவர்ஃபுல்லான பர்சனான்றது தெரியல. ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் இல்லாமல் வீட்டுக்கு போகக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருக்கார். நல்ல டாக்குமெண்ட் வந்தாலும் நல்ல டாக்குமெண்ட் வந்தாலும் பணம் இல்லாமல் ரிஜிஸ்டர் செய்கிறதுக்கு தயாராக இல்லை இவர். இவர் மீது நடவடிக்கை எடுத்து இவருடைய பதவியை உடனடியாக பிடுங்கி நிரந்தரமாக பதவி பிடுங்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இது சம்பந்தமாக நாங்கள் பதிவுத்துறை ஐஜிக்கும் புகார் அளிப்பதற்காக இருக்கிறோம். நன்றி. ஜெய்.